வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலேயே சுத்தமான நெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாலாடை எப்படி மொத்தமாக நம்ம எடுத்து இவ்வளோ சேர்த்துறதுன்னு சொல்லிட்டு அந்த டிப்ஸும் நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த பாலாடையை பாதி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சில் வாட்ரு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மேலே மிதக்க ஆரம்பிச்சுக்கும் வெண்ணெய். ஸோ இப்போ நம்ம நல்லா புழிஞ்சி எடுத்துப்போம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக புழிஞ்சு எடுத்துக்கணும். புழிஞ்சு எடுத்து கொஞ்சம் ஐஸ் பார் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த சில் தண்ணியில் இந்த வெண்ணெய் எல்லாத்தையும் போட்டோன்னா நல்லா மேலே மிதக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நமக்கு அந்த ஒரு டப்பா அளவில் இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த டப்பா அளவில் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். பாலாடை ப்ளஸ் தயிர் ஆடை இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. இது என்னடா எக்ஸ்ட்ரா இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது முன்னாடியே நான் ஒரு நாள் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த வெண்ணெய், இதையும் சேர்த்து காய்ச்சிப்போம். அதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் வச்சு லைட்டாக சிம்மில் வச்சுப்போம். சிம்மில் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு காய்ச்ச ஆரம்பிச்சுப்போம். இது இப்போது நம்ம எடுத்து வச்ச வெண்ணெயை போட்டுட்டு முன்னாடியே எடுத்து வச்சுருந்தாலே அந்த வெண்ணெயும் நம்ம எடுத்து உள்ளே போட்டு லைட்டாக கிண்டி காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் தான் வச்சுருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அது நல்லா கவனிச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா தீஞ்சிரும். அதே மாதிரி அடி பிடிக்காமல் இருக்க கூடவே ஒரு கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காது. பாருங்கள், ஓரளவுக்கு ஹாஃப் ஆஃப் the நெய் வந்துட்டு நமக்கு கிடச்சிச்சு. இன்னும் நல்லா கரையணும். மெதுவாக நம்ம கிண்டிகிட்டே இருப்போம். பாருங்கள், நெய் ஓரளவுக்கு நல்லா உருகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நமக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. முருங்கைக்கீரை சேர்த்துப்போம், நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நல்ல வாசனையாக இருக்குது நெய். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். அப்போவும் அந்த பொரியறது குறையாது. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலாடை நமக்கு மொத்தமாக கிடைக்கணுன்னா பாலை நைட்டே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா காலையில் எடுத்து பார்த்தோன்னா இந்தளவுக்கு மொத்தமாக கிடைக்கும். நீங்களும் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.